நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். புராணங்களின்படி பின்னோக்கி சென்றால் ஒரு வரலாறும், மதுரை மக்களின் நம்பிக்கைப்படி மற்றொரு வரலாறும், அழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகத்துக்கு இரண்டு விதமான கதைகள் கூறப்படுது. உண்மையில் என்ன நடந்துச்சு, எதனால அழகர் ஆற்றில் இறங்குறாரு என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகத்தை சொல்வதற்கு முன் அவர் குடிக்கொண்டிருக்கும் அழகர் மலை சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாம். மதுரைக்கு வடக்கே சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அழகர் மலை கம்பீரமா காட்சி கொடுக்குது. பார்ப்பதற்கு காளை வடிவில் இருப்பதால் இந்த மலைக்கு ரிஷபாத்ரி என்ற பெயரும் உண்டு. தன்மேல ஏவி விட்ட சாப விமோச்சனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருப்பாரு. யமதர்மனின் தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு சாப விமோச்சனம் கொடுத்த போது இதே போல் இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்க வேண்டும் என யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காகத்தான் இந்த மலையில் பெருமாள் குடி கொண்டு இருப்பதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. மூலவருக்கு அடுத்தபடியா அதி முக்கியமானவர் சோலைமலைக்கு அரசரா விளங்கும் உற்சவர் தான். அபரஞ்சி என்னும் அரிய வகை தங்கத்தால் ஆனவர் சோலைமலை அரசர். அபரஞ்சி என்பது தேவலோக தங்கம் என்பதால் இந்த பெருமாளை தேவலோக பெருமாளாக பூஜித்து வராங்க. உலகத்திலே அபரஞ்சி தங்கத்தால் ஆன பெருமாள் சிலைகள் இரண்டு இடத்தில் இருக்கு. ஒன்று அழகர் கோவிலில், இன்னொன்று திருவனந்தபுரத்தில் உள்ள ஆனந்த பத்மநாப சுவாமி கோவிலில். இப்போ ஏன் அழகர் ஆற்றில் இறங்குறாருன்னு தெரிஞ்சுக்கலாம். சுதாபஸ் என்கின்ற முனிவர் நூபுரா கங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருந்து இருக்காரு. அந்த சமயத்தில் கோபக்கார முனிவரான துர்வாச மகரிஷி தன்னோட பரிவாரங்களோட அந்த வழியா வந்திருக்காரு. பெருமாளையே நினைத்து கொண்டிருந்த முனிவர் ரிஷி வந்ததை கவனிக்காமல் இருக்கவே ஆத்திரம் அடைந்த துர்வாச முனிவர் மாண்டுகோ பவ, அதாவது தவளையாக போக கடவாய் என சாபமிட்டு இருக்காரு. உடனே தவளையாக போன சுதாவஸ் முனிவர் சாப விமோசனத்துக்கு வழி கேட்ட போது வேகவதி என்கின்ற தீர்த்தக்கரையில், அதாவது வைகை ஆற்று தீர்த்தக்கரையில் நீ தவம் செய்து கொண்டு இரு. சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோச்சனம் கொடுப்பாரு அப்படி சொல்லியிருக்காரு துர்வாச முனிவர். அதன்படி வைகை கரையில் தவம் செய்து கொண்டிருந்த சுதாவஸ் முனிவருக்கு சாபம் கொடுக்கவே அழகர் மதுரைக்கு வந்து போனதாக புராணங்களில் சொல்லப்படுகிறது. அப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தில் மீனாட்சியை தாரை வார்த்து கொடுத்தவர் யாருன்னு கேட்கிறீங்களா? அவர்தான் திருப்பரங்குன்றத்தில் வீற்றிருக்கும் பவளக்கனிவாய் பெருமாள். மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தில் கலந்து கொண்டு மீனாட்சியை சிவனுக்கு தாரை வார்த்து கொடுத்திருக்காரு. திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய பவளக்கனிவாய் பெருமாளின் தங்கையாகத்தான் மீனாட்சி அம்மன் புராணங்களில் பேசப்படுகிறார். அப்போ கள்ளழகர் தங்கச்சி மீனாட்சி அம்மன் இல்லையா கேட்டா, திருமலை நாயக்கர் காலத்தில் தான் மீனாட்சியோட அண்ணன் கள்ளழகர் அப்படி ஒரு வரலாறு உருவானதாகவும், அதற்கு முன் பாண்டியர்கள் ஆட்சி செய்த காலத்தில் மீனாட்சி திருமணம் தைப்பூசத்தில் நடந்ததாகவும் பலவிதமான வரலாறுகள் கூறப்பட்டு இருக்கு.
இதை நிரூபிக்கிற விதமா ஒவ்வொரு வருஷமா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்திற்காக திருப்பரங்குன்றத்திலிருந்து முருகப்பெருமான் தெய்வானையுடனும் பவளக்கனிவாய் பெருமாளுடனும் புறப்பட்டு வந்து சேருவாரு. ஆனா நம் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கியது துர்வாசரிடம் சாபம் பெற்ற சுதாவாஸ் முனிவருக்கு சாப விமோச்சனம் அளிப்பதற்காக மட்டுமே. சித்ரா பௌர்ணமிக்கு நான்கு நாட்கள் முன்னதாக சித்திரை திருவிழா தொடங்கிறது. முதல் இரண்டு நாட்கள் அழகர் கோவிலில் இருப்பார். மூன்றாவது நாள் மாலை மதுரை நோக்கி புறப்படுவாரு. ஆரம்ப காலத்தில் கோவிலை விட்டு கிளம்பும் அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவாரு. அங்கு அழகரை குதிரை வாகனத்தில் தூக்கி வைத்து ஆற்றில் இறப்பதற்காக அலங்காரம் செய்வாங்க. அழகருக்கு அலங்காரம் செய்யும் ஊர் என்பதால் அலங்கார நல்லூரா இருந்து அலங்காநல்லூரா மாறி போயிருக்கு. ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம். இதற்கு தல்லாகுளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பியதுமே தண்ணீர் வீற்றும் வைபவம் தொடங்கிடுது. அந்த காலத்தில் அழகர் வருவதற்கு புதிதாக பாதை அமைத்ததால் தூசி கிளம்பாமல் இருப்பதற்காக வெப்பத்தை தணிப்பதற்காகவும் தண்ணீர் வீற்றும் வழக்கத்தை வச்சிருக்காங்க. காலப்போக்கில் தண்ணீர் வீச்சு ஒரு முக்கிய வைபகமாகவே மாறி போயிருக்கு. அழகர் ஆற்றில் இறங்கி வண்டியூர் போய் சேரும் வரை அந்த வைபகம் காலகாலமா நடக்குது. ஆற்றில் இறங்கும் அழகரை மதுரையுள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பாரு. ஆற்றுக்குள் இருவரும் மாலை மாற்றி மரியாதை செய்து கொள்வார்கள். அதன் பிறகு மாண்டுகோ முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநெடுக்க வரவேற்பை பெற்றுக்கொண்டு ஐந்தாவது நாள் வண்டியூர் போய் சேருவாரு அழகர். ஆறாவது நாள் அதிகாலையில் அழகருக்கு ஏகாந்த சேவை பயணக்கலப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோவில் வலம் வருவார். அதன் பிறகு சர்ப வாகனத்தில் புறப்பட்டு தேனூர் மண்டபம். இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள் திருமலை நாயக்கரால் கட்டி கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேனூரில் நடந்து கொண்டிருந்த வைபவங்கள் இப்போது இந்த மண்டபத்தில் தான் நடந்து கொண்டிருக்கு. அங்க வந்து சேருவாரு அழகர். தேனூர் மண்டபத்தில் தங்க கருட வாகனத்தில் மாறும் அழகர் அங்கிருந்து மாண்டுகோ முனிவருக்கு சாப விமோசனம் கொடுப்பாரு. பிறகு தேனூர் மண்டபத்திலிருந்து மதுரை நோக்கி வரும் அழகர் ராமராய மண்டபத்திற்கு ஆறாவது நாள் இரவு வந்து சேருவாரு. அன்று இரவு அங்கு தங்குவாரு. இரவு முழுவதும் தசாவதாரம் அலங்காரங்களை தோன்றி பக்தர்களுக்கு பரவசப்படுத்தும் அழகர் அன்றிரவு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லாக்கில் ஜோடினை நடக்கும். எட்டாம் நாள் அதிகாலையில் பூப்பல்லக்கில் மலை நோக்கி கிளம்பும் அழகர் வழி நெடுக்க பூஜை புனஸ்காரம் ஏற்றுக்கொண்டு ஒன்பதாம் நாள் காலையில் அழகர் கோவிலை நோக்கி சென்றடைவார். பத்தாவது நாள் பயணக்கலப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடக்கிறது. அத்துடன் சித்திரை திருவிழாவின் பத்தாவது நாள் கொண்டாட்டங்கள் சுபமாக நிறைவுற்று மீண்டும் பழைய நிலைக்கு திரும்புகிறது மதுரை. அந்த காலத்தில் கள்ளழகரின் பாதுகாவலராக வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டு இருந்தார். இன்று வரை அந்த ஜமீன்தார் வாரிசுதான் கள்ளழகருக்கு பாதுகாப்பு. இன்றும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்ட பிறகுதான் கோவிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவாரு அழகர். அந்த காலத்தில் அழகர் பாதுகாவலராக குதிரை பூட்டிய சாரத் வண்டியில் அழகரை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பாரு ஜமீன். இப்போது வண்டிதான் மாறி இருக்கிறதே தவிர பத்து நாட்களும் அவர் அழகருடன் இருப்பார். இப்போது அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டு வருது. சைவர்களும் வைணவர்களும் ஒன்று கூடி சைவமும் வைணமும் இணைந்து ஒரு மாபெரும் விழா தான் மதுரை மக்களின் சித்திரை திருவிழா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மதுரை நண்பர்கள் கூட ஷேர் பண்ணி இந்த வீடியோவில் உள்ள உண்மையை அவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது போல புராண கதைகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.